சிவபாலன் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு கேப் வந்துடுச்சுன்னு சொல்லி கிளம்புறாங்க. அவங்க அம்மா அழுதுகிட்டே இருக்க, ஆனால் அவர் பாட்டு கிளம்பி போகிறாரு. நீ பாய்டா, பத்திரமா அங்கேயே இருன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது விவஸ்தை இருக்கா? பையன் ஊரை விட்டு போகிறான், நீங்கள் போயிட்டு இதுக்காகவாவது வீரா கிட்ட பேசலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, இவன் போக கூட போட்டான், அவங்க வீட்ல எல்லாம் போயிட்டு நான் இது பண்ண மாட்டேன், அந்த வீராலாம் இங்கே வந்து வாழவே தேவையில்லன்னு சொல்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்துட்டு ஏய் நான் பேசுகிறேன்டா வீரா கிட்டேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவள் கண்டிப்பாக வரமாட்டா, நான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஒரு பக்கம் இங்கே எஸ்ஐக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சிவபாலன் கிளம்பிட்டான்னு வீரா கண் கலங்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வீரா டைம் ஆகுது வேலைக்கு போகணும்னு சொன்னாலும் சண்முகம் நிற்க சொல்கிறாங்க. கரெக்டாக போலீஸ் வந்துட்டு இங்கே சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வருது. எங்கே உங்கள் பையன் சிவபாலன் கேட்குறாங்க. அவன் வந்துட்டு மும்பைக்கு போகிறதுக்கு கிளம்பிட்டான்னு சொல்கிறாங்க. அவரை அரெஸ்ட் பண்ண போகிறோன்னு சொல்கிறாங்க. எதுக்காகன்னு சொல்லி கேட்க முன்னாடி வந்து வீரா கொடுத்திருந்த கேஸ்க்காக இப்போ அரெஸ்ட் பண்ண போகிறேன், அவங்கக்கிட்ட டைம் கொடுத்துருந்தோம், கன்வின்ஸ் பண்ணி வாழ வைக்கணும், இல்லைன்னா அவர்கிட்ட எழுதி வாங்கணும், ரெண்டுமே செய்யாமல் இருக்கிறனால நாங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உங்கள் பையனையும் உங்களையும் அரெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்ல, அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போங்க, இவரெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் பேச மாட்டார் அப்படின்ற மாதிரி பாக்கியம் சொல்ல, ஏய் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சவுந்தரபாண்டி வேறு வழி இல்லாமல் வீரா வீட்டுக்கு பேசுகிறதுக்காக கிளம்புறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே சிவபாலன் காரில் போயிட்டுருக்காங்க. ஏன்னா இந்த போலீஸை வந்துட்டு அங்கே போக வச்சதே சண்முகமாக தான் இருக்கும். சண்முகம் போயிட்டு அந்த போலீஸ்காரங்கிட்ட வீரா வாழ போயிட்டான்னு தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் அவள் வந்து இந்த மாதிரி அவங்க அப்பா வந்து சொன்னாதான் வந்துட்டு கூப்பிட்டாதான் போவோன்ற மாதிரி இருக்கிறா, அவர் வர வைக்கணும்னா இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு பேச வச்சுருக்காங்க. இங்கே வீரா கிட்ட வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ் எல்லாம் இது பண்ணுறாங்கன்னொன்னே வீரா ஒரே ஒரு மாதிரி ஷாக் ஆகி போயிடுறாங்க. எப்படியும் இதை வச்சு வந்துட்டு சிவபாலனை போக விடாமல் பண்ணிட போகிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே சவுந்தரபாண்டியை வந்து கூப்பிட போகிறாரு. எனக்கு தெரிஞ்சு சிவபாலன் வந்துட்டு மும்பை போகிறேன்னு சொன்னதே வந்துட்டு சண்முகத்தோட நாடகமாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.